Welcome to Annapoorni's tasty kitchen. இன்னைக்கு சண்டே. அம்மச்சி, இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்?
இன்னிக்காடா தங்கம், மீன் பொரியல் பண்ணலான்னு இருக்கேன்.
மீன் பொரியல் செய்ய என்னென்ன வேணும் காட்டுங்க, நானே சொல்கிறேன். இல்லாத மீன், பொடியாக நறுக்கிற வெங்காயம், கொத்தமல்லி, தேங்காய் துருவல், கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு, சோம்பு, பச்சை மிளகாயை நச்சு வச்சுக்கணும். மீனை ஆவியில் வேக வைங்க. ஒரே ஆவியில் மீன் வெந்துருச்சு. ஒட்டாமல் இருக்கிறதுக்கு கையில் எண்ணெயை தடவிக்கோங்க. இப்போது மீனில் இருக்க முள்ளை எடுத்துடலாம். மீனை நல்லா உதிர்த்து வச்சுக்கலாம். கடாயில் எண்ணெய் விட்டு கருவேப்பிலை, வெங்காயம் போட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு லைட்டாக போட்டு வதக்கிக்கோங்க. நச்சு வச்சிருந்த இஞ்சி பூண்டு பச்சை மிளகாவை இதில் போட்டுக்கலாம். உதிர்த்து வச்ச மீனை போட்டுக்கலாம். அச்சச்சோ, முட்டை மறந்துட்டோமே. இல்லை, ரெண்டு முட்டை உடச்சி ஊற்றிக்கலாம். இதை நல்லா பொரியல் பதம் வர வரைக்கும் கிண்டி விட்டுக்கலாம். உதிர உதிரா வந்ததும் மஞ்சத்தூள், தேங்காய் துருவல் போட்டு கொத்தமல்லி போட்டு இறக்கிடலாம். சுவையான மணக்க மணக்க மீன் பொரியல் ரெடி. சொரா புட்டு தோத்து போயிடும், அந்த அளவுக்கு ருசியாக இருக்குது. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you.